நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் 2 பைசா, 10 பைசா, 20 பைசா, 2 ரூபா, 5 ரூபா அப்படின்னு ரேர் காயின்களாக இருக்கக்கூடியதை பற்றி பார்க்க போகிறாங்க. அதனுடைய விவரம், விலை என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணி புக் பண்ணிடுங்க. சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதல்ல நாம் 2 பைசாவை பார்ப்போமா? இது வந்து 1969இல் அடித்த நாணயங்க, ரேர் காயின்னு. இது எந்த வருஷத்துலேருந்து அடித்தாங்கன்னு பார்த்தோம்னா 1966லேருந்து 79 வரைக்கும் அடிச்சு, சாரி 65லேருந்து 79 வரைக்கும் அடிச்சிருக்கிறாங்க. அலுமினியம் மெக்னீசியம் கலந்தது. 1 கிராம் எடைங்க, 20 மில்லி மீட்டருங்க. இது வந்து 8 முனை வடிவம் கொண்டதுங்க. இது 8 முனை வடிவம் கொண்டது. இது வந்து 1969இல் மட்டும் ரேர் காயின். மற்றதில் இன்னும் கொஞ்சம் ஸ்கேர் ஐட்டம்லாம் இருக்குதுங்க. ஆனால் அதெல்லாம் இந்த வருஷத்தில் கண்டிப்பாக ரேர் ஆகி இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த வருஷங்கள்லாம் பார்த்தோம்னா 1975, 1979ங்க. இந்த 2 வருஷமும் நல்ல விலை போகக்கூடிய காயின்கள் இருக்குது. அது என்கிட்ட இல்லை, இருந்ததுன்னா உங்களுக்கு என் கைக்கு வந்ததுன்னா போட்டு விட்றேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு ஆல்பம் ரெடி பண்ணிகிட்ருக்குறேங்க. அந்த ஆல்பத்துக்கு என்கிட்ட இருந்த காயினெல்லாம் போட்டேன். அதனால் அப்பப்போ கைக்கு வர காயின்களை மட்டும் போட்டுட்ருக்கிறேன். சரிங்களா? சரிங்க. இதனுடைய விலைன்னு பார்த்தோம்னா 3500 ரூபாய்ங்க. இந்த 2 பைசா கிடைக்கிறது ரொம்ப ரேருங்க, ரொம்ப அரிது. மற்ற நாணயங்களை கூட நாம் கண்டுபிடிச்சி வாங்கிடலாம். ஆனால் இந்த நாணயங்கள்லாம் கிடைக்கிறது ரொம்ப அரிது. அதனால தான் இதுக்கு இவ்வளோ விலை. ஆனால் அந்த 3500 நான் சொல்லலை. இது வந்து ஒரு 3000 ரூபாய்க்கு போனாலே எனக்கு லாபம்தாங்க. சரிங்களா? இந்த நாணயத்தின் விலை 3000 ரூபாய்ங்க. அடுத்து பார்த்தோம்னா 10 பைசாங்க. நிக்கல் பிராஸில் அடிச்சிருக்கக்கூடிய, சாரி காப்பர் நிக்கலில் அடிச்சிருக்கக்கூடிய 10 பைசா. இதனுடைய இது எந்த வருஷத்துலேருந்து அடித்ததுன்னு பார்த்தா 1957, 58, 59, 60, 61, 62, 63, அதாவது 1957லேருந்து 63 வரைக்கும் அடிச்சிருக்கிறாங்க. அந்த 64 வரைக்கும் அடிச்சிருக்கிறாங்க அந்த நாணயங்கள். இது வந்து நல்ல ஒரு ரேர் காயினுங்க. இந்த வருஷத்தில் பார்த்திங்கன்னா நிறைய ஹைதராபாத் மின்ட்டு பூராமே வந்து ரேர் தாங்க. சரிங்களா? இது காப்பர் நிக்கலில் அடித்தது. 5 கிராம் எடை உள்ளது. 23 மில்லிமீட்டர் சைஸுங்க. ஷேப் வந்து 8 முனை வடிவம் கொண்டதுங்க. இந்த 2 பைசா மாதிரியே இதுவும் 8 முனை வடிவம் கொண்டது. இது நல்ல ரேர் காயினு. இது வந்து 1963 ஹைதராபாத் மின்ட்டு. இதுவும் அதே மாதிரி தான். 1963 ரெண்டுமே வந்து நல்ல ஹைதராபாத் மின்ட்டு தாங்க. இதனுடைய விலை பார்த்திங்கன்னா ஒன்று 500 ரூபாய்ங்க. இது ஒன்று 500 ரூபாய். ரெண்டும் வந்து ஒரு செட்டாக அப்படியே 1000 ரூபாய்ங்க. 20 பைசாங்க. இது ரேர் காயின் தான் 20 பைசாவில். இது வந்து பார்த்திங்கன்னா 1982லேருந்து 1997 வரைக்கும் அடிச்சிருக்கிறாங்க. எப்படின்னா 82, 1982, 83, 84, 85, 86, 87, 88, 89, 90, 1992, 93 இல்லைங்க, 94 இருக்குது, 95 இல்லைங்க, 96, 97 இந்த வருஷங்கள் மட்டும்தான் அடிச்சிருக்குதுங்க. மொத்தம் 16 வருஷங்கள் அடிச்சிருக்கக்கூடிய இந்த நாணயத்தில் கடைசியாக இருக்கக்கூடிய 96, 97 தாங்க இதில் வந்து ரேர் மின்ட்டு. ரேரு ரெண்டுமே வந்து ஹைதராபாத்தில் அடிச்சிருக்கிறாங்க. என்கிட்ட இருக்கிறது 97 மட்டும்தான் இருக்குது. இந்த காயின் பார்த்திங்கன்னா கிடைக்கிறது ரொம்ப அரிதாக இருக்கிறதுங்க. பார்க்குறதே இது மாதிரி ஒரு 2000 நாணயங்கள் இருந்ததுன்னா வந்ததுன்னா அதில் இந்த இது மாதிரியான ஒன்று இருக்கும். சரிங்களா? இந்த நாணயத்தினுடைய விலை 600 ரூபாய்ங்க. அடுத்து 2 ரூபா. 2 ரூபா பற்றி பார்த்துருவோமா? அக்ரிகல்ச்சர் 2 ரூபா நாணயங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 2 பாம்பே கல்கத்தான்னு 2 மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. 2 மினிட்டுமே ரேர் மின்ட்டு தான். ஆனால் பாம்பே வந்து இது பாதிக்கு மேலே விலை போகிறதுங்க. பாம்பே நாணயம், சாரி கல்கத்தா நாணயம் நல்ல விலைக்கு போகக்கூடியது. இது வந்து பாம்பே நாணயம். இது பார்த்திங்கன்னா விலை 500 ரூபாய்ங்க. சரிங்களா? இந்த நாணயம் 500 ரூபாய். நல்ல கண்டிஷனில் இருக்குது பாருங்கள். நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய இந்த அக்ரிகல்ச்சர் நாணயம் 500 ரூபாய். அடுத்தது திருவள்ளுவர். திருவள்ளுவர் வந்து சிங்கிள் மின்ட்டுங்க. 1996இல் அடிச்சிருக்கிறாங்க. சிங்கிள் மின்ட்டு, பாம்பே மின்ட்டு தான் இது. ஒரே மின்ட்டு தான் அடிச்சிருக்கிறாங்க. உலகத்தமிழ் மாநாட்டை முன்னிட்டு வெளியிடப்பட்ட நாணயம். இந்த சிறப்பு நாணயம் வெளியிடப்பட்ட ஆண்டுன்னு பார்த்தா 1996ங்க. சாரி, 95. சிங்கிள் மின்ட்டு அப்படிங்கிறதுனால மட்டும் இல்லை, இது வந்து ஒரு நல்ல நம்ம சேகரிப்புக்கு ஏற்ற ஒரு தரமான நாணயங்க. இதில் வந்து கம்மியாக தான் வச்சிட்ருக்குறாங்க. இதை பார்க்குறதே இன்றைக்கி பெரிய விஷயமாயிடுச்சு. நாம் இதனுடைய விலைன்னு பார்த்தோம்னா 200 ரூபாய்ங்க. சரிங்களா? 5 ரூபாய் நாணயங்க. ஏர்ஃபோர்ஸ் நாணயம். இது 4 மினிட்டில் அடிச்சிருந்தாலும் ஹைதராபாத் மின்ட்டு தான். இதில் வந்து நல்ல ஸ்கேர் காயினுங்க. புத்தம் புது கண்டிஷனாக இருந்திருந்தால் இதனுடைய விலை 250 ரூபா சொல்லியிருப்பேன். ஆனால் இது வந்து நல்ல புழக்கத்தில் இருந்து பாஸ் ஆனதுனால இதனுடைய விலை 150 ரூபாய்ங்க. அடுத்து நாம் இன்னொரு விவரத்தை பற்றி தெரிஞ்சுக்குவோம். சரிங்களா? இந்த 10 ரூபா 10 பைசா பற்றி சொல்லியிருந்தேன். 1957லேருந்து 64 வரைக்கும்னு. இது 2 இஷ்யூவாக அடிச்சிருக்கிறாங்க. 1957லேருந்து 63 வரைக்கும் ஒரு இஷ்யூ, 64லேருந்து 1967 வரைக்கும் ஒரு இஷ்யூ அடிச்சிருக்கிறாங்க. அந்த 64லேருந்து 67 வரைக்கும் அடிக்கப்பட்ட நாணயங்கள் இன்னும் சிறப்பான விலைக்கு போகக்கூடிய நல்ல சிறப்பு வாய்ந்த நாணயங்கள்ங்க. சரிங்களா? சரிங்க. இப்போ நாம் வந்து ஒரு 7 நாணயங்களை பற்றி நாம் தெளிவாக பார்த்துட்டோம். இனி சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு லைக் பண்ணிவிட்டு ஒரு கமெண்ட் போட்டுருங்க. நன்றி, வணக்கம்.